நூலோட பெயர் வந்து சுதந்திர தமிழ்நாடு ஏன், எழுதியது வேற யாரும் இல்லை, ஈ வெ ராமசாமி நாயக்கர் தான். அதுல பக்கம் நாற்பதுலையும் நாற்பத்தி ஒண்ணுலையும் ஒரு அரிய தகவல் ஒண்ணு நம்மளுக்கு கிடைக்குது. அந்த அரிய தகவலை மட்டும் இப்ப நம்ம படிப்போம். இவர்களாவது, அதாவது பார்ப்பனர்கள் சொல்றாரு, அந்த தலைப்பின் கட்டுரை கட்டுரையின் தலைப்பு வந்து ஆண்ட பரம்பரையை ஆண்ட வந்தவன் விரட்டுவதா. யார் ஆண்ட பரம்பரைன்னு அவர் சொல்றாரு பாருங்க. இவர்களாவது பரம்பரை கருமாதி பண்ணி பிழைத்து கொள்ள பிழைத்து கொண்டு இருந்த குடும்பம். என் முன்னோர்கள் என்ன அப்படிப்பட்ட பரம்பரையா? யார் அவர்கள் முன்னோர்னு அவர் குறிப்பிடுறாரு பாருங்க. இந்த நாட்டிலே எத்தனையோ ஆண்டு சேரன், சோழன், பாண்டியன், நாயக்கன் ஆண்டிருக்கிறானே. நல்லா கேட்டுங்க, சேரன், சோழன், பாண்டியனோட நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல, நாயக்கன் ஆண்டிருக்கிறானே. விஜயநகரத்திலே, மதுரையிலே எங்கள் பரம்பரை ஆண்டிருந்திருக்கின்றானே. இவைகளுக்கும் இன்றைக்கும் சரித்திர ஆதாரம் இருக்கின்றது, ஆண்டதற்கு சின்னங்கள் இருக்கிறதே, மறுக்க முடியுமா அப்படின்னு. நான் விஜயநகர வாரிசு, நான் நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவன், நான் தமிழ் இனத்தை ஆட்சி செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு ஆண்ட பரம்பரை பெருமை பேசியது ஈ வெ ராமசாமி நாயக்கர்.